வணக்கம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி கேள்வி என்பது இங்கு கேட்டல் என்னும் பொருளில் வருகிறது குரல் எண் நானூற்று பதினொன்று செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வங்களுள் சிறந்தது உயர்ந்தது கேள்வி செல்வம் ஆகும் அச்செல்வம் செல்வங்களுள் முதன்மையானது குறள் எண் நானூற்று பனிரெண்டு செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிச்செல்வமாகிய கேள்விச் செல்வம் கிடைக்காத பொழுது வயிற்றுக்கும் சிறிது உணவு கொடுக்க வேண்டும் குறள் எண் நானூற்றி பதிமூன்று செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து காதுக்கு செவிக்கு இனிய கேள்வி செல்வம் பெற்றவர் சுவையான உணவுகளை தேடி பெறும் உணவு விரும்பிகளுக்கு ஒப்பாவார் குரல் ஊற்றாம் துணை கல்வி செல்வம் பெற வேண்டும் அவ்வாறு பெற இயலாவிட்டால் பெற முடியாவிட்டால் சான்றோர் மொழிகளை கேட்கும் கேள்வி செல்வத்தை பெற வேண்டும் அறிவின்மையால் துன்பப்படும் பொழுது மனம் தளராமல் நிற்க கேள்வியறிவு வழிகாட்டும் நடை தளரும் பொழுது ஊன்றுகோல் தாங்கும் அதுபோல மனம் தளரும் பொழுது கேள்வி ஞானம் வழிகாட்டும் இப்புறலுள் வரும் ஊற்று என்பதை முதல் நிலை திரிந்த தொழிற்பெயராக கொண்டு ஊன்றுகோல் என்று பொருள் உரைப்பர் ஊற்று என கொண்டு ஊறிக்கொண்டே இருக்கும் ஊற்று நீர் போல வாழ்க்கைக்கு செவிச்செல்வம் எப்பொழுதும் துணையாகும் என்றும் உரை உள்ளது ஒர்க்கம் என்பதை பெயர் சொல்லாக கொண்டால் வறுமை என்றும் ஒல்கு என வினைச்சொல்லாக கொண்டால் தளர்ச்சி நெளிதல் ஆகிய பொருளையும் தரும் குறள் எண் நானூற்றி பதினைந்து இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் யாருடைய சொல்லைக் கேட்க வேண்டும் ஒழுக்கம் உடையவருடைய வாய்சொல்லை செவி வழியாக கேட்க வேண்டும் அது எப்படி உதவும் என்றால் வழுக்கும் இடத்தில் மூன்று கோல் துணையாவது போல மூன்றாவது கால் ஆவது போல ஒழுக்கமுடையவர் சொல்லும் நம் வாழ்வுக்கு வழித்துணையாகும் தன்மையது ஆற்றல் மிக்கது குரல் எண் நானூற்றி பதினாறுத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சிறிது அளவு உரை என்றாலும் நல்லவற்றைக் கேட்க வேண்டும் அவ்வளவு சிறிது எனினும் மிக்க நன்மை பயக்கும் ஆல விதைக்குள் தானே ஒரு பெரிய மரம் ஒழிந்து கிடக்கின்றது குறள் எண் நானூற்றி பதினேழு பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லா இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வியவர் நுண்ணிய அறிவும் கேள்வி செல்வமும் நிறைந்தவர் பிறள உணர்ந்த வழியும் பேதமை நிறைந்த சொற்களை பிறரிடம் பேச மாட்டார்கள் குரல் எண் பதினெட்டு செவி கேள்வி அறிவு பெறாத காதுகள் கேட்கும் நிலையில் இருந்தாலும் அக்காதுகள் ஆகும் இக்குறளை கேள்வியால் தோற்கப்படாத செவி கேட்பினும் கேளா தகையவே என பொருள் கொள்ள வேண்டும் தோற்கப்படாத செவி என்பது மரபு தொடராக வந்துள்ளது நேரடி பொருளை தரவில்லை துளைக்கப்படாத செவி என்பது பொருள் சான்றோர்களின் சொற்களை சான்றோர்கள் கற்றறிந்த நூல்களின் பொருள்களை கேட்கும் தன்மையென அல்ல என்பதனால் அவற்றை கேளா காதுகள் என்றே குறிப்பிடுகிறார் வள்ளுவர் நூல்களின் பொருளை கேட்கும் ஞானமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற பொருள் ஆகும் குறள் எண் நானூற்றி பத்தொன்பது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது கூர்மையான கேள்வி அறிவு இல்லாதவர்கள் பணிவான சொற்களை சொல்பவராக இருத்தல் அரிது தன்மையான பேச்சு பணிமொழி என்பது அவர்களிடம் இருக்காது குறள் எண் நானூற்றி இருபது செவியின் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் அறிவின் சுவையை உணராதவர்கள் அறியாதவர்கள் வாய்க்கு சுவை தேடி திரியும் வாழும் மாக்கள் இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன வாழ்ந்தால் என்ன வாழாவிட்டால் என்ன வள்ளுவனுக்கு கல்வியின் மேல் கொண்ட அக்கறையை கேள்வி அதிகாரத்தில் வரும் கடைசி குரல் சற்று கூர்மையாகவே உணர்த்துகிறது எனவேதான் செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் வாய்ச்சுவையே தேடித் திரிபவர்கள் இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன என்ற கேள்வியை முன்வைக்கிறது குரல்